saudi tamil media நேயர்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திருமிகு vallambasheer.
வணக்கம்.
ஆஹ் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்பது வந்து கடந்த மூன்றாண்டு ஆட்சிகளின் சாதனையா அல்லது இருநூறு கோடி ரூபாய் பணப்பட்டுவாடாவில் கிடைக்கப்பட்ட வெற்றியா?
பொதுவாகவே இடைத்தேர்தலை பொறுத்தவரையில ஆளுங்கட்சிகளுக்கு சாதகமான சூழல் என்பது தமிழ்நாட்டில் எப்போதும் இருக்கும் என்பது எல்லோருக்கும் தெரிந்த செய்திதான். அது அதிகாரங்களை கொண்டு வந்து குவிக்கிற காரணத்தால் அல்லது பணத்தை பட்டுவாடா செய்கிற காரணத்தால் என்கிற அந்த ரீதியிலாகத்தான் எப்போதுமே இடைத்தேர்தல்கள் அணுகப்பட்டிருக்கின்றது. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு இடைத்தேர்தல் நடைபெற்றது தமிழ்நாட்டில், யாரும் அதை மறந்துவிட முடியாது. டிடிவி தினகரனோடு போன அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டு அந்த இடங்கள் எல்லாம் காலியாக இருக்கிறதாக அறிவிக்கப்பட்டு இடைத்தேர்தல் நடந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆளுங்கட்சியாக இருந்தது யார்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். களம் கண்டது யார்? அவர்கள்தான். ஆனா எங்க தொகுதி தஞ்சாவூர் தொகுதியில சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்புக்கு போட்டியிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் வெற்றி வாகை சூடி வந்தார். இது வந்து எங்க தொகுதிக்கு மட்டுமல்ல, இன்னும் கூடுதலான தொகுதிகளுக்கு ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைக்கப்பட்டார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு. அது அந்த ஹிஸ்டரியை வந்து மாத்துச்சு தமிழ்நாட்டுல. இப்போ என்ன சூழல் அப்படின்னா, இந்திய ஒன்றியம் முழுமைக்கும் எல்லா இடங்களிலும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எதிரான அலை வீசி அது வெற்றி வாகை சூடி இருக்கிறது. நான் என்ன கேட்கிறேன்னா, இருநூறு கோடி ரூபாய் பணம் தேர்தலில் பட்டுவாடா செய்யப்பட்டிருக்குன்னா தேசிய ஜனநாயக கூட்டணியிடம் இல்லாத பணமா? ஒன்றிய அரசை ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியிடம் இல்லாத பணமா? ஏன் நீங்கள் முன்னூறு கோடி ரூபாயை கொண்டு வந்து பட்டுவாடா செய்திருக்க வேண்டியது தானே? யார் வேண்டாம் என்று சொன்னது? யாராவது தடுத்திருக்கிறார்களா? உங்களை தடுக்க முடியுமா? நீங்கள் தான் அமலாக்கத்துறையிலிருந்து சிபிஐ வரை கையில் வைத்திருக்கிறீர்களே, அப்படி ஒரு செயலை செய்ய முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக உங்களை எதிர்த்து செய்ய முடியாது. ஆனால் நீங்கள் பணப்பட்டுவாடாவில் ஈடுபட்டீர்களா, பணம் கொடுக்கவில்லையா என்பதெல்லாம் தனி செய்தி. திராவிட முன்னேற்ற கழகம் பணம் கொடுக்கவில்லையா கொடுத்ததா என்பதெல்லாம் ஒரு தனி செய்தி. ஆனால் இந்த தேர்தலில் ஒரு புதிய விதி செய்யப்பட்டிருக்கிறது. என்ன என்று கேட்டால், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு எந்த கட்டத்திலும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைக்காது. அதிமுகவினுடைய தொண்டர்கள் ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் பார்த்து வளர்ந்தவர்கள். இரட்டை இலையை தவிர யாருக்கும் வாக்களிக்க மாட்டார்கள், குறிப்பாக உதயசூரியனுக்கு வாக்களிக்க மாட்டார்கள்னு ஒரு தியரி இருக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல. ஆனா இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல எத்தனை சதவீதம் வாக்கு வங்கி வைத்திருந்தது அதிமுக என்பதை நீங்கள் கணக்கிட்டு பார்த்து கொண்டாலும் சரி, அல்லது போலிங் பர்சன்டேஜ் எவ்வளவுன்னு நீங்க கணக்கிட்டு பார்த்தாலும் சரி, போலிங் பர்சன்டேஜ்ல கிட்டத்தட்ட அறுபதாயிரத்துக்கு அதிகமான வாக்குகளை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் அன்னியூர் சிவா பெற்றிருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதிமுகவினர் பலர் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்றுதானே நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும் சதவிகித அடிப்படையில். அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது இந்த முறை திராவிட முன்னேற்ற கழகம் பெரும்பான்மையான வாக்குகளை விக்கிரவாண்டி தொகுதியில் பெற்றிருக்கிறதா. அதற்கு காரணம் மூன்றாண்டு கால சாதனை என்றுதான் நான் நிச்சயமாக சொல்வேன். அதை தாண்டி யார் வரக்கூடாது என்பதில் அந்த மக்கள் தெளிவாக இருந்தார்கள். யார் வரக்கூடாது என்றால் யார், அவர்கள் யார் என்கிற கேள்வி இருக்குல்ல. இங்க தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை பொறுத்தவரையில இன தூய்மைவாதம் பேசுவதாக இருந்தாலும் சரி, மத தூய்மைவாதம் பேசுவதாக இருந்தாலும் சரி, சாதி தூய்மைவாதம் பேசுவதாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இடமில்லை என்று எப்போதுமே சொல்லிக் கொண்டிருக்கிற மண்ணாக தமிழ்நாடு இருந்திருக்கிறது. இந்த தேர்தல்ல இன தூய்மைவாதம் பேசுகிற நாம் தமிழர் கட்சி ஒரு புறத்துல, சாதி தூய்மைவாதம் பேசுகிற பாட்டாளி மக்கள் கட்சி, மத தூய்மைவாதம் பேசுகிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய துணையோடு வந்து நின்றது. சமத்துவம் பேசுகிற திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் வெற்றி வாகை சொல்கிறது. எப்படிப்பட்ட வெற்றின்னா, மூன்றாண்டு சாதனைக்கு கிடைத்த வெற்றின்னு அவ்வளவு எளிதா கடந்து விடக்கூடிய வெற்றி அல்ல இந்த வெற்றி. மாறாக இந்த வெற்றி எத்தகைய வெற்றி என்று சொன்னால், அண்மையில் தான் கள்ளச்சாராய மரணங்கள் நிகழ்ந்திருக்கிறது. எங்க? விக்கிரவாண்டிக்கு மிக அருகாமையில நிகழ்ந்திருக்கு. ஒட்டுமொத்த தவறும் ஆளுங்கட்சியினுடைய கணக்கில் தான் எழுதப்பட்டது. அதற்கு அரசே பொறுப்பேற்றது. அரசு ஓடி ஒளியவில்லை. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்தது மாதிரி எனக்கு தெரியாம நடந்துருச்சு, தாசில்தார் ஆர்டர் போட்டது எனக்கு தெரியாதுன்னெல்லாம் முதலமைச்சர் சொல்ல தார்மீக பொறுப்பேற்றுக் கொண்டது இந்த அரசு. அண்மையிலே பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவராக, தமிழ்நாடு தலைவராக இருந்த மரியாதைக்குரிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். அந்த படுகொலை செய்யப்பட்ட கணக்கும் யாருடைய கணக்கில் எழுதப்பட்டது என்று கேட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கணக்கில் தான் எழுதப்பட்டது. இப்படி இரண்டு நெருக்கடிகளை சந்தித்து அதனுடைய ஈரம் காய்வதற்குள்ளாக பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் படுகொலை செய்யப்பட்டது, தலித் மக்களுக்கு எதிரான வன்முறைகள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை எல்லா இடங்களிலும் பேசுவதற்கு பாரதிய ஜனதா ஆயத்தமானது. பாரதிய ஜனதாவுக்கு தெரிந்தோ தெரியாமலோ உதவி செய்கிற வேலையை எடப்பாடி பழனிசாமி செய்தார். இந்த படுகொலையின் மூலமாக, அதில் அரசியல் செய்வதன் மூலமாக இவை எல்லாவற்றையும் முறியடித்து ஒடுக்கப்பட்ட மக்களும் ஒரு சேர திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் வாக்களித்திருக்கிறார்கள். இவர்கள் சொன்ன அதிமுகவினுடைய ஓட்டுக்களை கூட திராவிட முன்னேற்ற கழகம் தான் பெற்றிருக்கு. நீங்க அன்புமணி ராமதாசுக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன சார் தொடர்பு? இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்துல ஜெயலலிதாவினுடைய படத்தை பயன்படுத்தினார்கள். எந்த அடிப்படையில் நீங்கள் பயன்படுத்தினீர்கள்? சரி, அதுக்கு கூட டிடிவி தினகரன் ஓபிஎஸ் இருக்காங்க, அவங்க அதிமுகங்கிற பேரை தொட்டு தட்டி தடி தழுவியும் வச்சிருக்கிறாங்க, அதனால கூட கொடுத்ததாக நீங்க வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அதிமுகவினர் வாக்கு போடுங்க, எங்களுக்கு எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு இந்த முறை கேட்டது யார்? பாட்டாளி மக்கள் கட்சி.
எம்ஜிஆர் பாட்டெல்லாம் பாடி மேடையில் பிரச்சாரம் செய்தது யார்? சீமான். ஆனா மக்கள் அதிமுகவினுடைய வாக்காளர்கள் ஓட்டு போட்டாங்களா? இல்ல. மாறாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் வாக்களித்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக இந்த வெற்றி முதலமைச்சர்களினுடைய செயல்பாட்டுக்கு கிடைத்திருக்கிற வெற்றி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் அரசுக்கு இந்த மக்கள் உறுதுணையாக இருக்கிறோம் என்கிறதை சொல்லாமல் சொல்லி இருப்பதற்கான வெற்றியாகத்தான் இந்த வெற்றியை நான் புரிந்து கொள்கிறேன்.
எப்போதையும் விட வந்து நாம் தமிழர் கட்சி இந்த தடவை வந்து களத்துல வந்து ரொம்ப ஒரு கடுமையான போட்டியை வந்து தேர்தலுக்கு முன்னாடி ஏற்படுத்தினார்கள். ஆனால் தேர்தலுக்கு பிந்தைய ரிசல்ட்ல வந்து அவங்கள டெபாசிட் இழந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை எப்படி பாக்குறீங்க?
அணைகிற விளக்கு எப்போதுமே பிரகாசமாகத்தான் எரியும். அப்படித்தான் நாம் தமிழர் கட்சியும் இந்த தேர்தல் களத்தில் இருந்தது. ஊருப்புறத்திலே, கிராமப்புறத்திலே ஒரு சொல்வாடை உண்டு. வெறும் அகப்பையை வைத்திருப்பவர் எப்படி வேண்டுமானாலும் ஆட்டலாம். எண்ணெயோடு இருக்கக்கூடிய அகப்பையை வைத்திருக்கவர் அந்த எண்ணெய் சிதறிவிடாமல் இருப்பதை போல அந்த அகப்பையை ஆட்டிவிட வேண்டும். இதுதான் நியதி. வெறும் அகப்பையை வைத்துக் கொண்டிருந்தவர் சீமான். அவர் எப்போது வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசலாம். அவருக்கு எதிர்புறத்திலே விசிலடிப்பதற்கு ஒரு விசிலடிச்சான் குஞ்சுகளினுடைய கும்பல் தயாராகவே இருக்கும். அதனால எல்லாவற்றையும் அவர் பேசினார். ஆனா தேர்தலில் ரிசல்ட் என்ன வந்தது? அதிமுகவினுடைய ஓட்டை முதல் முதல்ல சீமான் தான் சார் கேட்டாரு. உங்களுக்காக நான் உழைச்சிருக்கேன், உங்களுக்காக நான் தியாகம் பண்ணியிருக்கேன். இப்போதுதான் வெளிப்படையாக கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு சீமான். நான் அதிமுகவுக்காக உழைத்திருக்கிறேன், நான் அதிமுகவுக்காக தியாகம் செய்திருக்கிறேன். என்ன செய்தீங்க? ஈழப்போரினுடைய உச்சகட்டமாக இருந்த நேரத்தில் ஈழ அரசியலை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக திருப்பிய வேலையை, புரோக்கர் வேலையை பிரதானமாக செய்தவர் சீமான். அந்த வேலையை அதிமுகவுக்கு லாபம் ஈட்டுகிற வகையில் திசை திருப்பி விட்டவர் சீமான். இப்போது ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு, உங்களுக்காக நான் தியாகம் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லி. இது எல்லாவற்றையும் கடந்து நாம் தமிழர் கட்சிக்கு தேர்தல் அரசியலில் எந்தவித பெரிய அங்கீகாரத்தையும் கொடுத்து விடக்கூடாது. டெபாசிட் இழக்கிறது மட்டுமல்ல, எல்லாரும் டெபாசிட்னு சொல்றாங்க. இவர் வாங்கிய ஓட்டு இருமடங்காக வாங்கி இருந்தாலும் கூட டெபாசிட் வாங்க முடியாது. இப்போ ஓட்டு வாங்கியிருக்கிறாங்கல்ல சார், இந்த ஓட்டை இன்ட்டு இரண்டு அப்படின்னு போட்டுக்கோங்களேன், பெருக்குனா இரண்டால பெருக்குனா கூட ஒரு ஓட்டு சதவீதம் வரும்ல, ஒரு ஓட்டு எண்ணிக்கை வரும்ல, அந்த ஓட்டு கூட டெபாசிட்டுக்கு எலிஜிபிலிட்டி இல்லாத ஓட்டு. அந்த வாக்கை தான் இவர்கள் பெற்றிருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியை மக்கள் எப்போதும் ஏற்பதற்கு தயாராக இல்லை. முதல் தலைமுறை வாக்காளர்கள் வேண்டுமானால் சீமானுடைய அந்த சினிமாட்டிக்கான பேச்சு இருக்குது இல்ல, அந்த பேச்சில் மயங்கி வாக்களிப்பார்களே தவிர மக்கள் ஆக்கப்பூர்வமாக வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால், சித்தாந்த ரீதியாக வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால், எப்போதும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்பவர்களாக தமிழ்நாட்டினுடைய மக்கள் இருந்ததில்லை என்பதை இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் மேலும் ஒரு முறை சம்மட்டி அடிகொண்டு அடித்து நிரூபித்திருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு முன்முனை போட்டியாக தான் கருதப்பட்டது. தேர்தலுக்கு முன்பு வரைக்கும், ரிசல்ட் வரைக்குமே அப்படிதான் நம்ம கருதப்பட்டது. இதுல அந்த அறுபத்தி ஏழாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வந்து திமுக வெற்றி பெற்றிருக்குது. இது ஆனா பாமக மற்றும் நாம் தமிழருடைய மொத்த ஓட்டுகளின் கூட்டுத்தொகை வந்து அறுபத்தி ஆறாயிரம் தான். ஸோ இது வந்து ஒரு பெரிய ஹிமாலயன் வெற்றி தான் கருதப்படுகிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, மும்முனை போட்டி என்றெல்லாம் முன்னாடி குறிப்பிட்டு ஊடகங்கள் ஆருடம் கணித்தன. செய்திகள் கூட மும்முனை போட்டி என்றுதான் சொன்னார்கள். அதுல என்னன்னா சார், மும்முனை போட்டி என்பதையே நான் முதலில் ஏற்கவில்லை. இதில் அதிமுக களத்துல இருந்திருந்தா இருமுனை போட்டி என்று எடுத்துக்கொள்ளலாம். திமுகவோடு மோதுவதற்கு சமபலம் பொருந்தி இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு யாரிடத்தில் இருக்கிறது என்று கேட்டால் அதிமுகவிடத்திலே இருக்கிறது. அவர்கள் களத்தில் நின்றிருந்தால் நீங்கள் இருமுனை போட்டியாக அதை எடுத்துக்கொள்ளலாம். இப்ப அவர்கள் களத்துல இல்லை. ஆனா உதிரி கட்சிகளை எல்லாம் சேர்த்து கொண்டு பாரதிய ஜனதா ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணுது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இயல்பாகவே வன்னியர் சமூகத்தினுடைய வாக்கு வங்கி அடர்த்தியாக இருக்கிற வட மாவட்டத்தில் அவர்களுடைய வாக்கு வங்கியை வைத்திருக்கக்கூடிய தொகுதிகளில் பிரதானமாக இருக்கக்கூடிய தொகுதி விக்கிரவாண்டி தொகுதி. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஃபேவரா இருக்கிற பத்து தொகுதிகளுடைய சட்டமன்ற தொகுதியினுடைய பட்டியலை போட்டீங்கன்னா அதுல ஐந்தாவது இடத்துலயும் ஆறாவது இடத்துலயும் விக்கிரவாண்டி தொகுதி இருக்கும். அந்த அளவுக்கு ஃபேவரா இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. எனவே இப்போது கூட தேர்தல் களத்தில் இருமுனை போட்டிகள் தான். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி, அந்த கூட்டணியில அங்கம் வகிக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர், அவருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தான் நேரடி போட்டி இந்த களத்துல இருந்தது. ஏன் இல்லைன்னா, ரெண்டாவது இடத்தில் இருந்தவர் களத்தில் இல்லை என்கிற போது மூன்றாவது இடத்தில் இருப்பவர் எமர்ஜ் ஆகி இரண்டாவது இடத்துக்கு வர்றாரு, அவ்வளவுதான். இப்ப சீமான் மூணாவது இடத்துல இருக்காரான்னு கேட்டா சீமான் மூணாவது இடத்துல இல்ல. ஏன் சீமான் மூணாவது இடத்துல இல்லைன்னு நான் உறுதியா சொல்றேன்னா, இந்த களத்தில் வேறு பிரதான கட்சிகள் இல்லை. ஒருவேளை வேறு பிரதான கட்சிகள் இந்த களத்தில் இருந்திருந்தால் சீமானுக்கு மூன்றாவது இடமும் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கும். இதுதான் தேர்தலிலே எதிரொலிச்சது. எனவே இதை மும்முனை போட்டி என்று கூட சொல்ல முடியாது. மொத்தமாகவே இந்த நாற்பதுக்கு நாற்பது வெற்றியை புதுச்சேரியில் ஒரு தொகுதியும் தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது தொகுதியும் சேர்த்து ஒரு வெற்றியை, நூறு விழுக்காடு வெற்றியை இந்திய துணை கண்டத்தில் தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் சேர்த்து தான் சார் மக்கள் கொடுத்தாங்க. வேற எந்த மாநிலத்திலும் இப்படி நூறு விழுக்காடு வெற்றியை கொடுக்கவில்லை. பாரதிய ஜனதா கட்சி கால் பதிக்கவே முடியாது என்று சொல்லப்பட்ட கேரளத்தில் கூட ஒரு இடத்தில் சுரேஷ் கோபி வெற்றி பெற்றார், திருவனந்தபுரம் தொகுதியில. அங்க கூட பாரதிய ஜனதாவால அக்கௌண்ட் ஓபன் பண்ண முடிஞ்சது. ஆனா தமிழ்நாட்டுல அக்கௌண்டே ஓபன் பண்ண முடியல. பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஸ்டார் வேட்பாளர்கள் ஆளுநராக இரண்டு மாநிலங்களுக்கு இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் ராஜினாமா பண்ணிட்டு வந்து நிக்கிறாங்க. ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற மரியாதைக்குரிய ஒன்றிய அமைச்சரான எல் முருகன் அந்த ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு மூணு நாலு மாதம் கூட இன்னும் ஆகல, நீலகிரி தொகுதியில களம் காண்றாரு. அந்த கட்சியினுடைய நட்சத்திர வேட்பாளர்கள் தமிழ்நாட்டினுடைய வளர்ந்து வரும் தலைவர்களில் ஒருவர்னு இவங்க ஆருடம் கணிக்கிற அண்ணாமலை கோயம்புத்தூர் தொகுதியில போட்டியிடுறாரு. இவ்வளவையும் மீறி மக்கள் வெற்றியை திமுகவுக்கு தான் கொடுத்தாங்க. அந்த வெற்றிக்கு அங்கீகாரம் தருகிற வகையில், கூடுதலாக பலம் சேர்க்கிற வகையில் இந்த மூன்றாண்டு கால ஆட்சியை மக்கள் அங்கீகரித்திருக்கிறார்கள். இந்த மூன்றாண்டு கால ஆட்சி மக்களுக்கான ஆட்சியாக இருந்திருக்கிறது என்பதை நிரூபிக்கிற தேர்தலாக இந்த இடைத்தேர்தல் அமைந்தது. அதனால் தான் இத்தனை ஆயிரத்துக்கும் அதிகமான வாக்குகள் அவர்களுக்கு வந்து கூடுதலாக கிடைத்தது. இவ்வளவு பெரிய வெற்றியை மக்கள் தந்தார்கள். இது மக்கள் திராவிட மாடல் அரசுக்கு தந்திருக்கிற மிகப்பெரிய அங்கீகாரம் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
திமுக தலைவராக பொறுப்பேற்றது முதல் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடர் வெற்றியை வந்து குவிச்சுக்கிட்டு வர்றாரு. இது இந்த வெற்றியின் மூலம் வந்து இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுடைய ஒரு முன்னோட்டமாக கருதப்படுகிறதா?
ஒரு ஜனநாயக ரீதியிலான இயக்கம் என்பது வெற்றியை மட்டுமே சுவைப்பது அல்ல, தோல்வியையும் வெற்றியையும் ஒரு சேர எடுத்துக்கொள்வதுதான் ஜனநாயகத்தினுடைய மாண்பு. அப்படி ஜனநாயகத்தினுடைய மாண்பின் வழியில் வளர்ந்தவர் தான் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் mkstalin அவர்கள். இப்போது கூட அவர் ஒரு அறிக்கையில சொன்ன செய்தியை நான் ரொம்ப நுட்பமாக உள்வாங்கிக் கொள்கிறேன். திரௌபதி முர்மு அம்மையார் குடியரசுத் தலைவராக இருந்து கடந்த ஆட்சியை நிறைவு செய்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய பத்தாவது ஆண்டு நிறைவு செய்கிற போது அவர் நாடாளுமன்றத்தினுடைய கூட்டத்தொடரில் வந்து பேசிவிட்டு போனதற்கு பிறகு நன்றி தெரிவிக்கிற தீர்மானம். அந்த நன்றி தெரிவிக்கிற தீர்மானத்தில் பிரதமர் பேசினார். எதிர்கட்சிகளே இல்லாத நாடாளுமன்றம் அமையப் போகிறது, நானூறுக்கும் அதிகமான இடங்களில் நாங்கள் வெற்றி பெறப் போகிறோம் என்று சொன்னார். சொன்னவர் யார்? இந்த நாட்டினுடைய பிரதமர். ஆப்போசிஷன் பார்ட்டி is shadow government அண்ணா சொன்னார் சார். ஒரு அரசை அது வழி தவறுகிற போது நடத்துகிற வல்லமை யாருக்கு இருக்கிறதுன்னு கேட்டா நிழல் அரசாங்கத்தை நடத்தக்கூடிய வல்லமை எதிர்கட்சிகளுக்கு தான் இருக்கிறது. எதிர்கட்சியே இல்லாத நாடாளுமன்றம் அமையும்னு சொன்னாரு. ஆனா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்ன தெரியுமா சொன்னாரு? இருநூறுக்கும் அதிகமான தொகுதிகளில் வெற்றி வாகை சூடுவோம் என்று சொன்னார். இருநூறுக்கும் அதிகமானா இருநூறுல திமுகவா? இல்ல. ஒரு கூட்டணிய ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் கட்டி எழுப்பி அதை அப்படியே சிந்தாமல் சிதறாமல் கொண்டு வந்து சேர்த்த பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருக்கு உண்டு. அந்த அடிப்படையில் இருநூறையும் சேர்த்து நாங்கள் கைப்பற்றுவோம் என்று சொல்வது காங்கிரஸையும் உள்ளடக்கித்தான், விடுதலை சிறுத்தையும் உள்ளடக்கித்தான், பொது உடைமை இயக்கத்தையும் உள்ளடக்கித்தான். இப்படி எல்லா கட்சிகளையும், முஸ்லீம் லீக்கிலிருந்து மனிதநேய மக்கள் கட்சியிலிருந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி வரை கூட்டணியில் அங்கம் வகிக்கிற எல்லா கட்சியையும் உள்ளடக்கித்தான் அவர் பேசினார். அந்த பார்வை என்பதே ஒரு ஜனநாயக பார்வை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். தொடர் வெற்றியை குவித்து வந்ததால் அவரிடத்துல எங்கேயும் ஆணவம் இல்லை, அவரிடத்திலே அகங்காரம் குடிகொள்ளவில்லை. அவர் எப்போதும் போல மக்களுக்கான தலைவராகவே இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்றாகவே தான் நான் புரிந்து கொள்கிறேன். காரணம், அதிமுகவினுடைய பலகீனமான கட்டமைப்பு, இன்னும் கூடுதலான பின்னடைவை அதிமுகவுக்கு தந்துவிடும் இந்த வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்றுதான் புரிந்து கொள்கிறேன். எடப்பாடி பழனிசாமி தொடர் தோல்வியையே அந்த இயக்கத்துக்கு தந்திருக்கிறார். அதனாலதான் ஓபிஎஸ் அணியில ரொம்ப நயமா பேசக்கூடிய ஒரு மருது அழகுராஜ் எனக்கு நீண்டகால நண்பர் தான். பல எழுத்துக்களால் அவருடைய எழுத்துக்கள் வந்து அங்கீகாரம் பெற்று அதை நான் மிகவும் ரசித்த காலங்கள் எல்லாம் உண்டு. இப்போதும் நட்பு பாராட்டுகிறேன். அவர் தான் சொன்னாரு, தோல்விக்கு தொண்டர்களை பழக்கி விடாதீர்கள்னு சொன்னாரு எடப்பாடி பழனிசாமிக்கு. அந்த அறிக்கையை தான் ஓ பன்னீர்செல்வம் கொடுத்தாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தோல்வியை மட்டுமே நீங்கள் தொடர்ந்து தந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது அர்த்தம். ஒரு புறத்திலே ஒரு தலைவர் தொடர்ந்து வெற்றியை அந்த இயக்கத்துக்கு தருகிறார், இன்னொரு புறத்திலே எதிர்நிலையில் இருக்கிற எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து தோல்வியை தந்து கொண்டிருக்கிறார் என்பதைத்தான் மருது அழகுராஜ் சொன்னார். நீங்கள் குறிப்பிட்டதை போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுக்கு தோல்வியை தரப்போகிறார். இமாலய வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு திமுகவினுடைய தலைவராக முதலமைச்சராக இரண்டாவது முறையாக வாகை சூட போகிறார் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் கொடுக்க போகிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
அதிமுக இந்த தேர்தலை புறக்கணித்ததிலிருந்து அவங்க இது வந்து ஒரு சாதுரியமான ஒரு முடிவாக நீங்க கருதுறீங்களா? இல்ல வந்து தோல்வியிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கான ஒரு முடிவாக கருதுறீங்களா?
தொடர் தோல்வியை பரிசளித்த எடப்பாடி பழனிசாமி மீண்டும் ஒரு தோல்வியை தழுவிவிடக் கூடாது என்பதற்காக இந்த தேர்தலில் இருந்து ஒதுங்கி கொண்டார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அதுல இன்னொரு கூடுதலான செய்தி, பாரதிய ஜனதா கட்சியோடு இப்போதும் கரம் குலுக்குவதற்கு தயாராக இருக்கிறார். யாரு? எடப்பாடி பழனிசாமி. அவருக்கு இருக்கிற ஒரே ஒரு தடை அண்ணாமலை ஒருவர் மட்டும்தான். அண்ணாமலை அந்த இடத்தில் இல்லை என்று சொன்னால் தாராளமாக அவர் அங்கே சென்று அமர்ந்து கொண்டு அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் தன்னுடைய ராஜ விசுவாசத்தை காட்டுவதற்கு தயாராக இருக்கிறார் என்பதுதான் முன்னாள் அமைச்சர்களாக இருந்த செல்லூர் ராஜிலிருந்து ஆர் பி உதயகுமாரிலிருந்து டி ஜெயக்குமார் வரை சமீபத்தில் பேசிய பேச்சுக்களினுடைய சாராம்சம். நீங்க கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு துளியும் விருப்பம் இல்லைன்னா அப்படியெல்லாம் பேசிட முடியாது. அப்படியெல்லாம் பேசிட்டு இருந்துருவாங்களா செல்லூர் ராஜுவும் ஆர் பி உதயகுமாரும் ஜெயக்குமாரும்? அவர்களை கேட்கிற அந்த துணிச்சல் கூடவா இல்லாமல் இருக்கிறார் பழனிசாமி? அப்படியெல்லாம் இல்லை. இந்த முறை ஒரு வாய்ப்பு, எதன் மூலமாக ஒரு வாய்ப்பு? பாட்டாளி மக்கள் கட்சியின் மூலமாக ஒரு வாய்ப்பு பாரதிய ஜனதாவோடு மீண்டும் இணைந்து கொள்வதற்கு. எனவே அவர்களுக்கு ஒரு கிரீன் சிக்னலை காட்டினா அந்த ஆதரவு என்பது களத்திலிருந்து வெளியேறிவிட்ட ஆதரவு தான், நேரடியாக ஆதரவு இல்லை, மறைமுகமா ஆதரவு. மறைமுகமான ஆதரவு என்பது ஏதோ ஒரு வகையில் மீண்டும் பாரதிய ஜனதாவோடு தங்களை கொண்டு சேர்க்கும் என்று எடப்பாடி பழனிசாமி நம்பி இருக்கக்கூடும். அந்த வியூகத்தின் அடிப்படையில் தான் அவர் இந்த தேர்தல் புறக்கணிப்பை அரங்கேற்றினார். உண்மையிலேயே அதிமுக இவ்வளவு பெரிய பலகீனமான சூழலில் இருக்கிற போது இந்த தேர்தலில் அவர் களம் கண்டிருக்க வேண்டும். களம் காணாமல் தேர்தலில் ஒதுங்கி இருந்தது என்பது அதிமுகவினுடைய வழக்கமான இயக்கத்துக்கு மாறாக அந்த கட்சியிலே ஒரு சோர்வு மனநிலையை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் குறித்த பல்வேறு தகவல்களை அளித்தமைக்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம் இன்னொரு சந்தர்ப்பத்தில்.
நன்றி.